நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் kodikambam jothidar S P Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவள்ளுவருக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசயாவில் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. முதல் இரவில் முற்றுப்புள்ளி யாருக்கு என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். மீண்டும் தலைப்பை நினைவுபடுத்துகிறேன். முதல் இரவில் முற்றுப்புள்ளி யாருக்கு என்ற தலைப்பு, ஒரு சிறிய கருத்து தெளிவாக பேசுவோம். குறிப்பாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையில் நுழைவதற்கு நிறையான கனவுகளும் கற்பனைகளும் ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் இருக்கும். திருமண வாழ்க்கையில் நுழைவதற்கு பயம் இருந்தாலும் கவலை இருந்தாலும் அதையும் மீறி தாம்பத்திய வாழ்க்கையில் நுழையப் போகிறோம் என்ற ஒரு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் ஒவ்வொருவருக்கும் இருக்கும், இருக்க வேண்டும். அதுதான் மனித இயல்பு. அப்படி ஏகப்பட்ட கனவோடு ஏராளமான எதிர்பார்ப்போடு இல்லற வாழ்க்கையில் தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடுவதற்கு வாழ்க்கையில் ஆயிரம் இருள் வந்தாலும் முதல்வரை போல் இருக்காது. அந்த முதல்வரிலேயே முரண்பட்ட கருத்துக்கு ஆளாகி அல்லது உடல் ரீதியான குறைபாடுக்கு ஆளாகி இருவரும் பிரிந்து செல்வதற்கான அமைப்பு ஒரு ஜாதகத்தில் எப்படி இருந்தால் அது நடக்கும் என்ற கருத்தைத்தான் இன்று கொஞ்சம் தெளிவாக பேச இருக்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா, ஒருவருக்கு பொருத்தம் பார்க்கும் போதே, ஜாதக தனியாக கொடுக்கும் போதே, ஒரு ஆண் ஜாதகத்தையோ பெண் ஜாதகத்தையோ கையில் கொடுக்கும் போதே சில முக்கிய விஷயங்களை அருமையாக சொல்லிவிடலாம். என்ன முக்கிய விஷயங்கள்? இந்த ஜாதகனுக்கு ஆரோக்கியத்தில் குறைபாடு இருக்கும், இல்லற வாழ்க்கையில் செயல்படுத்த முடியாது, அல்லது எதிராளி ஆணாக இருந்தால் மனைவியின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய முடியாது, பெண்ணாக இருந்தால் கணவனின் தேவையை பூர்த்தி செய்ய முடியாது என்ற அமைப்புகள் விதியில் இருந்தால் கண்டிப்பாக இருக்கும். அதை கவனித்து அதை கணித்து சொல்வதுதான் ஒரு திறமையான ஜோதிடரின் கடமையாகும். இப்போ சமயத்தில் நம்பர் வந்து ஜாதகம் யூடியூப் மூலம் காணொலி மூலம் பார்த்துட்டு நேரில் வந்து ஜாதகம், அந்த ஜாதகத்தில் ஒரு ஒரு முக்கியமான சம்பவத்தை எடுத்து தெளிவுபடுத்தணும். அவள் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். நடந்த நிகழ்ச்சிக்காக வருத்தப்பட்டார்கள், ஆனால் சொன்ன விதத்துக்காக மகிழ்ச்சி அடைந்தார்கள். இது ஒரு ஆண் ஜாதகம். ஸ்க்ரீனில் பாருங்கள். ஒம்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு எட்டு முப்பது பிஎம். பிறந்தது ராசிபுரம். நட்சத்திரம் பார்த்தீங்களா, இவருக்கு கேட்ட நட்சத்திரம், மூன்றாம் பாதம், விருச்சக ராசி, லக்கணம் ரிஷப லக்கணம். லக்கணம் ரிஷப லக்கணம். லக்கணத்துக்கு மூன்றாம் எட்டில் கடகத்தில் செவ்வாய், லக்கணத்துக்கு ஐந்தாம் எட்டில் சூரிய பகவான், லக்கணத்துக்கு ஆறாம் எட்டில் நால்வர் புதன், சுக்கிரன், குரு பகவான், ராகு. லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன், லக்கணத்துக்கு பத்தில் சனி பகவான் வக்கரம். அப்படி நவாம்சம் எடுத்துக்கிட்டிங்களா, கும்ப லக்கணம், கும்பராசி, மேசத்தில் குரு பகவான் ராகு, ரிஷபத்தில் சுக்கிரன், கடகத்தில் சூரியன், கன்னியில் செவ்வாய், துலாத்தில் கேது, மகரத்தில் புதன் சனி பகவான். ஜாதகர் பிறக்கும்போது புதன் மகாதிசை ஏழு வருஷம் ஒம்பது நாள் இருப்பு, கேதுசை ஒரு ஏழு வருஷம் பூர்த்தி ஆயிடுச்சு. இவர் சுக்கரச சனி புத்தி நடந்துட்டுருக்கு.
இவருக்கு திருமணம் முடிந்து முதல் இரவன்றே பிரச்சனையாகி முடிஞ்சிருச்சு. அதுக்கு என்ன காரணம்? அடியன் அடிக்கடி சொல்வது போல் கிரகங்கள் சுருதிப்படி கிர அதாவது சுருதிப்படி கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் சுருதி என்ன சொல்கிறதோ அது அவர் வாழ்க்கையில் நடந்தே தீரும். அந்த சம்பவம் நல்ல நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, நடந்தே தீரும். இவருக்கு பார்த்தீங்களா, சுக்கிரதசை சனி பற்றி சொன்னோம். திருமணத்துக்கான காலகட்டம் நடந்து திருமண வாழ்வில் முதல் இரவில் பிரி பிரச்சனை ப்ளஸ் பிரிவு, அதுக்கப்புறம் அவங்க சேரவே இல்லை, பிரிஞ்சிட்டாங்க. சரி, இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான பாடல், தர்க்க ஜோதிடம் என்ற நூலில் ஒரு அற்புதமான பாடல். ஆறுடன் இரண்டாமாதி அழகுடன் ஆட்சியாகி, ஆறுடன் இரண்டாமாதி அழகுடன் ஆட்சியாகி தேறிய பொன்னோன் ஏழில் சேயவன் பார்வையுற்றால், தேறிய பொன்னோன் ஏழில் சேயவன் பார்வையுற்றால் கூறிய தாரம் தானும் குணமதாய் சிறையிருப்பால் நாரிய தமக்கும் நயமுடன் புத்திரர் இருக்க மாட்டார். நான்கே வரி. மீண்டும் அந்த அற்புதமான பாடலை நினைவுபடுத்துகிறேன். ஆறுடன் இரண்டாமாதி அளவுடன் ஆட்சியாகி தேறிய பொன்னோன் ஏழில் சேயவன் பார்வையுற்றால் கூறிய தாரம்தானும் குணமதாய் சிறையிருப்பால் நாரியர் தனக்கும் நயமுடன் புத்திரர் பிறக்க மாட்டார் என்பது பாடல். இந்த பாடல் தர்க்க ஜோதிடம் என்ற நூலில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த பாடல் என்ன கேட்டால் நானூற்றி இருபத்தி நாலாவது பாடலாக வருகிறது. உங்களிடம் நூட்கள் இருந்தால் எடுத்து பாருங்கள். சரி, இந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டால், ஒரு ஜாதகத்தில் ஆறாம் அதிபதியும் இரண்டாம் அதிபதியும் கூடி லக்கணத்துக்கு இரண்டாம் எட்டில் அமர்ந்திருந்தாலும் அல்லது லக்கணத்துக்கு ஆறாம் எட்டில் அமர்ந்திருந்தாலும் மனைவி சிறையிருப்பாள். சிறை என்ற பிரிவிஞ்சிருப்பாங்க, மனைவி பிரிந்து விடுவாள். என்ன சொல்லுவாங்க? நயமுடன் புத்திரர் இருக்க மாட்டான் பாட்டு. குழந்தை பிறக்காது, மனைவி இருக்காது, குழந்தை பிறக்காது. இந்த பாட்டோட சாராம்சம் நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதி கூடி ரெண்டாம் வீட்டில் இருந்தாலும் சரி ஆறாம் வீட்டில் இருந்தாலும் சரி அவர்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பிருக்காது, பிரிவை தந்துவிடும்.
இருக்கா? இவரின் ஜாதகம் இருக்குது. இரண்டாம் அதிபதி சொல்லக்கூடிய கிரகம் புதன் ஆறுக்கு வந்துட்டார். ஆறாம் அதிபதி ஆட்சி பெற்றார். சரியா போச்சா? அடுத்து பாருங்க, இந்த முதல் வரிக்கு வந்து சொல்லியாச்சு. இரண்டாவது வரி பாருங்க, அருமையான வரி. ரெண்டாவது, தேறிய பொன்னோன் ஏழில் சேயவன் பார்வையுற்றால். அடிக்கடி அடின்னு சொல்லுவேன், ஒரு ஜாதகத்தில் ஏழாமை செவ்வாயாக வந்து அவரை குரு கூடினாலும், ஏழாம் அதிபதி குருவாக வந்து அவரை செவ்வாய் கூடினாலும் அவர்களுக்கு இல்லறத்தில் பிரச்சனை பிரிவினை நிச்சயம் உண்டு என்று அடிக்கடி சொல்வேன். நிறைய சொல்லியிருக்கிறோம். அது எனது மாணவர்களுக்கு அந்த பாடல் அத்துப்படியான பாடல். பாருங்கள், அது வருது பாருங்கள். இந்த இந்த ஜாதகத்தில் ஏழில், அதாவது தேறிய பொன்னோன் ஏழில் வருது, ஏழில் குருபகவான் இருக்குன்னு சொல்லுது. அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏழாம் அதிபதி குருவாக வந்து செவ்வாய் பார்த்துட்டாலும், அல்லது ஏழாமதி செவ்வாயை வந்து குரு தொடர்பு பண்ணிட்டாலும் அதுவும் பிரச்சனை ஜாதகம். இந்த ஜாதகத்தில் பாருங்கள், ரிஷப லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி யார்? செவ்வாய். அவர் எங்கே இருக்கார்? கடகத்தில் இருக்கார். என்ன செய்கிறாரு? நான்காம் பார்வையாக குரு பகவானை பார்க்கிறார். அப்போ குரு பகவானுக்கு செவ்வாய்க்கும் தொடர்பு வந்து விடுகிறது. இதில் ஒருவர் ஏழாமதியாக வர வேண்டும். இதுதான் முக்கியம். ரெண்டு விதிகள் அல்வா துண்டு மாதிரி அருமையாக இந்த ஜாதகத்தில் அமைஞ்சிருச்சு. திசா புத்தியும் வந்துருச்சு, அதான் முக்கியம். இப்போ பார்த்தீங்களா, முதல் விஷயம் பார்த்தீங்களா, ஆறுடன் இரண்டாம் ஆதி அழகுடன் ஆட்சியாகின்னு சொல்ல பார்த்தீங்களா, ஆறாம் அதிபதி திசை வந்து விட்டது, இரண்டாம் அதிபதி சம்மந்தப்பட்டு விட்டார். இது ஒரு விதி. குருவோடு செவ்வாய் தொடர்பு வந்துருச்சு. ரெண்டு விதி அற்புதம் அமைஞ்சு போச்சு. திசை நடைமுறைக்கு வருது, நடந்துக்கிட்டு இருக்கு. எப்பவுமே அடின்னு அடிக்கடி சொல்லுவேன், பாடல்களை தரமாக கற்றுக்கொள்ளுங்கள், யாருக்கும் பயப்படாமல் தெளிவாக தைரியமாக பலன் சொல்லலாம். எனது மாணவர்களுக்கு அடிக்கடி சொல்லும் வாசகமே, பாடலை கற்றுக்கொள்ளுங்கள், சுருதியை கற்றுக்கொள்ளுங்கள் என்று அடிக்கடி சொல்வேன். இந்த பாட்டெல்லாம் என்னுடைய மாணவர்களுக்கு அத்துப்படியான பாட்டு பாடல்கள் இருக்கட்டும். இன்னொரு பாட்டு சொல்கிறாங்க பாருங்கள், ஜோதிட சாந்திங்கிற ஒரு நூல் பாட்டு, அற்புதமான பாட்டு. மறைந்த சாமிநாதன் தாழ்வாய் மறைந்தே தோன்றிட அறிந்த வரிந்த வண்டிலையால் பெண்ணிரண்டு கொள்வான் மாதின் பாட்டு. அப்போ சாமிநாதன் யார்? லக்னாதிபதி. தாழ்வாய்னா ஆறு எட்டு பண்ணல மறைஞ்சு பாவரை கூடிட்டா அவன் பெண் இரண்டு கொள்வான் மாதே. அப்போ இரண்டு தாரத்துக்கு அதிபதி ஏழாம் ஜாதகம். ஆக மொத்தம் ரெண்டு பாடலும் இவர் என்ன சொல்றதுன்னா தாரதோஷ ஜாதகம் கணக்கு வருது. சரி, இது மட்டும் போதுமா ஐயா? நீங்கள் சொல்கிறதுல வந்து பாடல் சொல்லுவீங்க, அதுக்கான துணை விதிகள் சொல்லுவோம். துணை விதிகள் மட்டும்தான் தூண்கள்.
பாடல் என்ற மாளிகை கம்பீரமாக நிற்பதற்கு துணை விதிகள் தூண்கள் அவசியம் தேவை. சரி, முதல் பாயிண்ட் எடுத்துக்கோ. துணை விதியில் பார்த்தீங்கன்னா, ஆனால் வந்து ஒன்று தெரிஞ்சுக்குங்க, துணை விதிகள் என்பது வேறு ஒன்றும் இல்லைங்க, வேறு பாடலோடைய விளக்கம், அவ்வளோதான். இந்த நான் சொல்லக்கூடிய ஒரு பாடல் சொல்கிறோம், அந்த பாடலுக்கு கட்டம் சொல்கிறோம். ஆனால் துணை விதி சொல்ல, துணை விதி என்பது அது வந்து இன்னொரு பாடலோட உரை, அவ்வளோதான். அந்த பாடலை விதியாக சொல்கிறோம், அவ்வளோதான். ஆனால் அதுவும் பாட்டு தான். ஒரே ஜாதகத்துக்கு ஒரே கட்டத்துக்கு ஏழு எட்டு பாட்டு பண்ணால் உங்களுக்கு ஒன்றும் புரியாது, ஒன்றுக்கே புரிஞ்சுக்க சிரமமாக இருக்கும். அஞ்சாறு பாட்டு பண்ணால் சுத்தம் புரியாங்கிறதுக்காக தான் அந்த மிச்சம் இருக்கிற அந்த அஞ்சாறு விதிகளுமே பாடல்கள். இது என்னுடைய மாணவர்களுக்கு அருமையாக தெரியும், ஆனால் பொதுவாக கேட்கறவங்களுக்கு தெரியாது. அதனால இந்த கருத்து பண்ணி சொல்லி சொல்கிறேன். துணை விதிகள் அனைத்துமே இன்னொரு பாடலின் உரை, உரை நடை. சரி பாருங்கள், அடுத்த ஒரு ஜாதகத்தில் சொல் துணை விதி பாருங்கள். லக்கணாதிபதி சுபராகி ஆறில் மறைந்து திசை நடந்தால் இருதாரகம் வந்துவிடும். ஒன்று இவருக்கு இருக்கு பாருங்க, லக்னாதிபதி சுக்கிரன், அவர் சுபராகிட்டார். எங்கே இருக்கார்? ஆறாம் வீட்டில் மறைஞ்சிறாரு, பாவரை கூடுகிறார். இது ஒரு விதியா ஒன்றாச்சு. ரெண்டாவது பாருங்க, இரண்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் கூடி ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு மறைஞ்சாலும் தாரதோஷம். இவருக்கு இரண்டாம் அதிபதி புதனும் ஆறாம் சுக்கிரன் கூடி ஆறில் இருக்காங்க, ரெண்டு விதியாச்சு. இன்னொன்று பார்த்தீங்களா, மெயினான விதி, ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி மூன்றில் மறைந்து நீசம் பெறக்கூடாது. அப்படி நீசம் பெற்று வீடு கொடுத்து நீசம் அடைஞ்சிட்டாருன்னா கண்டிப்பாக தாரதோஷம் வந்துடும். இது துணை விதி தான். லக்னத்துக்கு ஏழாம் எட்டு அதிபதி யாராக இருந்தாலும் மூன்றாம் எட்டில் மறைந்தால் தாரதோஷமே. அதில் குறிப்பாக நீச்சம் பெற்றுவிட்டால் உறுதியாக சொல்லலாம். அப்போ ஏழாமதி ஏழாமதி என்ற வீட்டு அதிபதி இருக்கார் பதிலாக மூன்றாம் இடம், அவரும் கெடக்கூடாது. அவரு பார்த்தா சந்திரன், அவரும் நீச்சம், சந்திரனும் நீச்சம். இப்போ ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம், இப்போ ஏழாம் அதிபதியும் மூன்றாவதையும் பரிவர்த்தனை ஆகியிருக்காங்களே, இது நன்மை தராதா என்றால் நன்மையை தரும். எப்போது தரும் என்றால் திசா புத்தி வரும்போது தரும். இப்போ நடப்பு சந்திரசை இல்லை, நடப்பு செவ்வாய் தசையும் இல்லை. அப்போ அந்த இரண்டு கிரகங்களையும் அந்தந்த வீட்டிலே வச்சு பேசணும். இப்போ ஏழாம் அதிபதியாக மூணு தான் வச்சு பேசணும். சந்திரனா மூன்றாம் அதிபதியாக அவர் ஏழில் வச்சு தான் பேசணும். இதுதான் சரியான திசாபுத்தி பலனுக்குரிய சூட்சமம். திசாபுத்தி நடக்கும்போது தான் மாற்றி தூக்கி இங்கே அங்கே வச்சு பேசலாம். இங்கே இல்லை, அப்போ பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ ஏழாமதி மூன்றில் நீச்சமடைந்தால் மனைவிடம் தோற்று போவான். மூன்றாம் அதிபதி ஏழுக்கு வந்தால் அதுவும் அதே கதை தான்.
ஆக மொத்தம் மூன்றாம் அதிபதி வீரியத்துக்கு அதிபதி போய் நீச்சம் அடையலாமா? நீச்சம் எங்கே நீச்சம்? ஏழில். அது பாருங்கள், காலபுருஷ லக்கணத்துக்கு எட்டாம் என்று சொல்லக்கூடிய மர்ம மறை மர்மஸ்தானத்தில் லக்னத்துக்கு வீரியம் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் போய் நீச்சமடைவது சிறப்பில்லை, அதுவும் தாரதோஷமே. இந்த ஜாதகன் மனைவியிடம் தோற்றதுக்கு அதான் காரணம். இந்த ஜாதகனை மனைவி முதல் இரவில் புறக்கணித்ததுக்கு காரணம் இந்த ஜாதகனிடம் உள்ள இயலாமை, உடல் வளர்ச்சி குறைவு, உடல் வளர்ச்சி குறைவு, மன வளர்ச்சி தெளிவில்லை. அந்த பொண்ணுடைய வேகத்துக்கும் ஆர்வத்துக்கும் எதிர்பார்ப்புக்கும் கனவுகளுக்கும் இவரால் கடைசி வரை முடியாது என்ற ஒரு முடிவுக்கு முதல் நாளே இந்த பொண்ணு வந்துவிட்டார். அப்படிப்பட்ட உடல்வாகு, அப்படிப்பட்ட செயல்திறன், அப்படிப்பட்ட நடைமுறை அதில் உணர்ந்த பொண்ணு உடனே வெளியே வந்துட்டாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா முக்கியமான செய்தி, இது அற்புதமான கருத்து, மனசில் பதிவு வச்சுங்க. ஆண்கள் ஜாதகத்தில் ஆறாம் வீட்டில் சுபர்கள் அதிகம் இருக்கக்கூடாது. ஆண்கள் ஜாதகத்தில் ஆறாம் வீட்டில் அதிகமான சுபர் இருக்கக்கூடாது. சுபர் நாலு பேர் தான் பெரும் முக்கியமாக மூன்று சுபர் இருக்காங்க, கூட ராகு சம்மந்தப்பட்டிருக்கார். ஆக மொத்தம் ஆண்களுக்கு ஆறில் அதிகமாக சுபர் இருந்தால் இயல்பாக உங்களுக்கு வந்து நளினம், மென்மை, நெளிவு, கூச்சம், குலைவு இதெல்லாம் வந்து ஒட்டிக்கும். இது இயல்பாகவே ஒட்டிக்கொள்ளும். இந்த சம்பவம், இந்த பண்புகளோ இந்த பழக்க வழக்கமோ இந்த குணங்களோ பெண்களுக்கு பிடிப்பதில்லை. அதனால் அழின்னு சொல்லக்கூடாது. அழிய என்ன சொல்ல, அது பெண் தன்மை அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும், ஆண் தன்மை குறைவாக இருக்கும், பெண் தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் இவரால் வந்து ஒரு பெண்மை மிகுந்த பெண்ணை, வார்த்தை கவனிங்க, பெண்மை மிகுந்த பெண்ணை திருப்திப்படுத்த இயலாது. அதே நேரத்தில் பெண்களுக்கு ஆறாம் இடத்தில் பாவர்கள் அதிகமாக இருக்கக்கூடாது, இருந்தால் அதுவும் சிறப்பில்லை. அந்த பெண்கள் ஆறாம் இடத்தில் அதிகமான பாவர் இருக்கும் பெண்கள் அவளுக்கு சமுதாயம் வைக்கும் பெயர், உறவு வைக்கும் வைக்கும் பெயர், நட்பு வைக்கும் பெயர் அடங்கா பிடாரி, திமிர் பிடித்தவள், ஆணவக்காரி, பஜாரி என்றெல்லாம் அந்த பெண்ணுக்கு ஆணை அடக்கி ஆள்பவள், அதாவது அள்ளி தர்பார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த பெண் தோற்றம் பெண்ணாக இருக்கும். ஆனால் அவள் செயல் பூரா ஆண் தன்மையாக இருக்கும். அது மாதிரி பெண்களுக்கு அமைவது அதுவும் பலகீனமே. இல்லற வாழ்க்கையில் அவங்க ஆண்கள் சிக்கிட்டாங்களா பெரும்பாடு பற்றுவாங்க. இது ரெண்டு விதி அற்புதமாக நான் வச்சுக்க. ஆண்களுக்கு ஆறில் சுபர்கள் அதிகம் இருக்கக்கூடாது, பெண்களுக்கு பாவர்கள் அதிகம் ஆறில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் முரண்பட்ட வாழ்க்கையாக அமைந்துவிடும்.
இவர்களுக்கு அப்படித்தான் அமைந்தது. அதனால்தான் வாழ்க்கை முதல் இரவென்றே பறிபோனது. இருக்கட்டும். இதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய சமாஜ செய்தி என்ன கேட்டிங்கன்னா, முக்கியமாக ஒரு ஜாதகத்தில் திருமணம் செய்வதற்கு முன்னால் இரண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, பதினோராம் அதிபதி பார்க்கணும். காம திரிகோணத்துக்கு அதிபதிகள் எப்பவுமே பலவீனம் அடையக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் காம திரிகோணத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் மூன்றே விட தான், மூன்று ஏழு பதினொன்று. இப்போ மூன்றாம் அதிபதி ஏழு நிச்சம், ஏழாம் அதிபதி மூன்றில் நிச்சம், பதினோராம் அதிபதி ஆறில் மறைவு. ஆக மொத்தம் மூணு பேருமே பலம் இழந்துடுறாங்க. அப்படி பலம் இழக்கும்போது இவர் ஒரு ஆண்மை மிகுந்த ஆண்மை மிகுந்த ஆணாக இருந்து பெண்மை மிகுந்த பெண்ணை பெண்ணோடு சேர்ந்து வாழ இயலாது. பெண்ணிடம் தோற்றுப்போவன். இது மாதிரி ஜாதகமெல்லாம் மனைவியிடம் தோற்று போகிற ஜாதகம், ஜெயிக்க முடியாது. ஆறு சுபர் அதிகமாக இருந்து கூட லக்னாதி சம்மந்தப்பட்டார்னா அந்த ஆண்கள் நண்பனிடம், கூட்டாளியிடம், மனைவியிடம் தோற்றுத்தான் போக வேண்டும். ஜெயிப்பது கடினம். இப்படி கிரகம் அமைந்துவிட்டால் துன்பத்தை, தோல்வியை சுமந்துதான் ஆக வேண்டும், வேதனையை கடந்துதான் போக வேண்டும் என்று கூறி அடியேன் அடிக்கடி சொல்வது போல் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.